ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு புதிய பயனுள்ள தகவலை தான் நம்ம தெரிவிக்க போகிறோம். என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வேலை வாய்ப்பை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். என்ன வேலை வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பேங்க் சம்மந்தமான வேலை வாய்ப்பு தான். இதை வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ நிறைய பேர் நம்ம வேலை இல்லாமல் தெரிஞ்சிட்டு இருப்போம். அந்த வந்து இது அதற்கான கரெக்டான சுச்சுவேஷன் இது. ஸோ நிறைய பேர் வேலை இல்லாமல் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த வாய்ப்பை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திங்க அப்படின்னா நீங்களும் வேலையில் ஜாயின் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது என்ன வேலை, இதோட டீட்டெயில் எல்லாமே நான் ஃபுல்லாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு ஃபுல்லாக ஃபர்தராக போய் வந்து சேரும். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன வேலை அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துடலாம். என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, HDFC பேங்க்கில் வந்து சுமார் 12,000 இடம் வந்து காலி இடங்கள் இருப்பதாகவும், இதை விண்ணப்பிக்கும் கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத கடைசி 31/12/2020 கடைசி தேதியாகவும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு HDFC வங்கியிலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 விதமான போஸ்டிங்கில் வந்து இது வந்து ஃபில் பண்ணுறாங்க. ஸோ வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 21 வயதுலேருந்து சுமார் 26 வயது வரையும் இதுக்கான வயது வரம்பு நிர்ணயிச்சிருக்காங்க. இதோட சம்பளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுமார் 5000லேருந்து 10,000 என்றது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு சொல்லியிருக்காங்க. இது ஃபுல்லாக உங்களுக்கு இதோட சேலரி டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா இது இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஜாயின் பண்ணும்போது தான் உங்களுக்கு இதோட ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில் மட்டும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ இது குவாலிஃபிகேஷன் அப்படின்னு என்ன பார்த்தீங்க அப்படின்னா, குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எனி ஒரு டிகிரி பட்டதாரிகளாக இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கான அப்ளிகபிள் உங்களுக்கு அப்ளிகபிள் இருக்குன்னு HDFC வங்கியிலேருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு விட்டுருக்காங்க. ஸோ யாருமே வந்து பயப்படாதீங்க. ஸோ எந்த ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த வேலை வாய்ப்பு கம்பல்சரி கிடைக்குன்றது அதிகாரப்பூர்வமாக வங்கி சைட்லேருந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து விண்ணப்பிக்கும் முறை அப்படி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலியமாக தான் இதை விண்ணப்பிக்கணும். ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நபருக்கு 550 ரூபா, அதாவது நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும் அப்படின்னா ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி 550 ரூபா ப்ரொசீஜராக ஃபீஸாக வந்து இவங்க வசூல் பண்ணுறாங்க. ஸோ 550 ரூபா பே பண்ணி தான் நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து இதை வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி இதை நீங்கள் 550 ரூபா கொடுத்து நீங்கள் சேர்றீங்க விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு பல தடவை வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக கேதர் பண்ணிக்கிங்க. ஸோ செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஒரு நல்ல முடிவு எடுங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவை அப்படின்னா, இந்த வேலைவாய்ப்பை பற்றி தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். அந்த லிங்க்கில் போய் ஃபர்தராக டீட்டெயிலாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விண்ணப்பிக்குங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், 4 பேருக்கு இதை வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது போல் புது புது வீடியோ உங்களுக்கு வந்து சேரணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும், எனக்கு ஊக்கம் தந்த மாதிரியும் இருக்கும். இது போல் அடுத்தடுத்த புதிய அப்டேட்டோடு நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.